The Greatest Salesman in the World, author Og Mandino. இந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு எழுதப்பட்டாலும் இன்னைக்கு வரைக்கும் உலக புகழ்பெற்ற புத்தகங்கள்ல ஒன்னா விளங்குது. இந்த புத்தகம் விற்பனை யுக்திய மட்டும் சொல்லிக் கொடுக்கல, ஒரு நல்ல மனுஷனா மகிழ்ச்சியானவனா வாழறதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குது. அவன் ஒரு ஏழ்மையான ஒட்டகம் மேய்க்கிற பையன், பேரு ஹபீத். இவன் பத்ரோஸ்னு ஒரு பெரிய வியாபாரி கிட்ட வேலை பாக்குறான். அபீதுக்கு சிறந்த விற்பனையாளரா ஆகணும்னு ஆசை. ஆனா முதல் முயற்சியில தோத்து போறான். ஆனா பத்ரோஸ் இவனோட திறமைய புரிஞ்சுகிட்டு ஒரு பழைய செப்பு பெட்டியில இருக்கிற பத்து பழைய ஓலை சுவடிகளை கொடுத்து, ஒவ்வொன்னையும் முப்பது நாள் படி, அதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அபீத் அதை செஞ்சு உலகத்திலேயே டாப் விற்பனையாளரா மாறுறான். அவன் மூலமா அந்த ஓலைச்சுவடியில இருக்கிற ரகசியம் உலகம் முழுக்க பரவுது. மெயின் பாயிண்ட்ஸ் என்ன? இந்த புத்தகம் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், வெற்றிக்கு உன்னை நீயே மாத்திக்கணும். நல்ல பழக்கங்கள், விடாமுயற்சி, பாசிட்டிவ் மைண்ட் செட் இருந்தா போதும். இது விற்பனைக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கைக்கும் பொருந்தும். பத்து சுவடிகள்ல வர முக்கிய டிப்ஸ். ஒன்று, நல்ல பழக்கங்களை வளர்த்தல், ஃபார்ம் குட் ஹேபிட்ஸ். வெற்றியின் அடித்தளம் நல்ல பழக்கங்களே. தினமும் ஒழுக்கமாக செயல்படுவதன் மூலம் நல்ல பழக்கங்கள் நம் மனதிலும் உடலிலும் ஆழமாய் பதியும். இரண்டு, அன்புடன் நடத்தல், கிரீட் வித் லவ். மற்றவர்களை அன்புடன் நடத்துவது நம்பிக்கையையும் நல்ல உறவுகளையும் உருவாக்கும். அன்பு என்பது எல்லா உறவுகளிலும் முக்கியமானது. மூன்று, விடாமுயற்சி, பர்சிஸ்ட் அன்டில் you succeed. அடுத்தடுத்த தோல்விகளையும் நிராகரிப்புகளையும் எதிர்கொண்டாலும் விடாமல் முயற்சி செய்வது வெற்றியை உறுதி செய்யும். நான்கு, தனித்துவத்தை உணர்த்தல். I am nature's greatest miracle. ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். நமது பலங்களை அடையாளம் கண்டு அவற்றை பயன்படுத்தி முன்னேற வேண்டும். ஐந்து, நாளை முழுமையாக வாழ்தல். Live each day as if it were your last. ஒவ்வொரு நாளையும் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். இன்றைய நாள் மீண்டும் வராது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆறு, உணர்ச்சிகளை ஆளுதல், மாஸ்டர் your emotions. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பது முக்கியம். இது சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும். ஏழு, சிரிப்புடன் எதிர்கொள்ளல், லாஃப் அட் the world. துன்பங்களை நகைச்சுவையுடன் எதிர்கொள்வது மன அழுத்தத்தை குறைத்து வாழ்க்கையை இலகுவாக்கும். எட்டு, மதிப்பை உயர்த்தல், மல்டிப்ளை your value. தொடர்ந்து உங்கள் மதிப்பை உயர்த்திக் கொண்டே இருக்க வேண்டும். சிறிய முன்னேற்றங்களும் பெரிய வெற்றியை தரும். ஒன்பது, உடனடி செயல், ஆக்ட் now. முடிவெடுத்த பின் உடனடியாக செயல்படுத்த வேண்டும். தாமதிப்பது வெற்றியை தடுக்கும். பத்து, வழிகாட்டுதல் நாடுதல், ப்ரே ஃபார் கைடன்ஸ். தாழ்மையுடன் மற்றவர்களிடம் உதவி கேட்பது மற்றும் வழிகாட்டுதலை நாடுவது வெற்றிக்கு உதவும்.
இது விற்பனையாளர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் ஃபிட் ஆகும். வேலை, ஃபேமிலி, பர்சனல் கோல்ஸ்னு எல்லாத்துலயும் இதை முயற்சி பண்ணலாம். ஓக் மாண்டினோ இந்த புத்தகத்துல சொல்ற முக்கியமான விஷயம், இப்பவே செயல்படு. அதாவது தெரிஞ்சத உடனே பண்ண ஆரம்பி, யோசிச்சுக்கிட்டே இருக்காத. இது கூட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. பணம் சம்பாதிக்கிறத விட மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி சமூகத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தாதான் ரியல் சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்றாங்க. மொத்தத்துல இந்த புத்தகம் சொல்றது, முடிவெடுத்தவுடன் உடனே செயல்படு. நீ உன்னை மாத்துனா உலகமே உன் கையில இருக்கும். நல்ல பழக்கங்கள், விடாமுயற்சி, அன்பு, தாமதிக்காம செயல்படுற குணம் இதெல்லாம் இருந்தா உன்னோட இலக்க அடைஞ்சு சூப்பரா வாழலாம். விற்பனைக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கைய அப்கிரேட் பண்ண விரும்புற எல்லாருக்கும் இது ஒரு கைடு. கோர் ஐடியா: சிறந்த விற்பனையாளரா ஆகணும்னா பழக்கங்களை மாத்தி விடாமுயற்சியோட இருக்கணும். கீ டேக்அவே: ஒவ்வொரு நாளும் சின்ன பழக்கங்களை முன்னேத்தி உங்களை அப்டேட் பண்ணுங்க. அப்ளிகேஷன் டிப்: ஸ்டெப் ஒன், ஒரு மாசத்துக்கு டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா உட்காரு. ஸ்டெப் டூ, இன்னைக்கு நான் நல்லா வேலை செய்வேன், எல்லாரையும் சந்தோஷமா மரியாதையா ட்ரீட் பண்ணுவேன்னு உரக்க சொல்லு. கண்ணாடி முன்னாடி நின்னு சொன்னா இன்னும் பெட்டர். ஸ்டெப் த்ரீ, ஒரு சின்ன நோட்டு வாங்கி அதுல நாள் முழுக்க உன் அனுபவத்தை எழுது. யாரையாவது சந்தோஷப்படுத்தினியா, உன் வேலை எப்படி போச்சுன்னு எழுது. இது உன்னோட மனச பாசிட்டிவா செட் பண்ணி ஒவ்வொரு நாளும் பெட்டரா இருக்க உதவும்.